இப்போது ஃபயர் ஆகி இருக்கிறது. நாடு முழுவதும் இது தொடர்பான போராட்டங்கள் நாடாளுமன்றத்தில் இன்று காலையிலிருந்து பல்வேறு நிகழ்வுகள், திருப்பங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த பிரச்சனையின் பின்னணி என்ன, அம்பேத்கர் அரசியலில் நடைபெறுவது என்ன என்பது தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் இந்த பிரச்சனையின் அனைத்து கோணங்கள் குறித்தும் நாம் இந்த சிறப்பு விவாதத்தில் அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில் விவாதிக்கலாம். வன்னி வன்னியரசர், முதலில் இந்த அரசியலமைப்பு சட்டம் ஏற்கப்பட்டு எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆனதையொட்டி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அந்த நிறைவுரையின் போது அம்பேத்கர் அம்பேத்கர் என்று கூறுவது இப்போது ஃபேஷன் ஆகிவிட்டது, அதற்கு பதிலாக கடவுளை நீங்கள் கோரினால் சொர்க்கத்தை அடையலாம் என்ற பொருள்படும் வகையில் அவர் பேசியிருக்கிறார். ஆனால் அதற்கு முன்பு பேசியதையும் அதற்கு பின் பேசியதைய கான்டெக்ஸ்டையும் நாம் பொருத்தி பார்க்க வேண்டும் என்று அமித்ஷா தரப்பிலும் அதற்கு விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியின் தரப்பிலும் பிரதமர் நரேந்திர மோடி தரப்பிலும் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. நீங்க இந்த விளக்கத்தை ஏற்றுக்கொள்கிறீர்களா அல்லது தற்போது நடைபெறும் போராட்டம் அதனுடைய வீச்சு, அதற்கு பாரதிய ஜனதா கட்சியின் எதிர்வினை ஆகியவற்றை நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம். நீங்க சொன்ன அந்த குற்றச்சாட்டு அல்லது வந்து அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் குறித்து அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தி பேசிய பிறகு அவர் விளக்கம் என்கின்ற பெயரில் அவர் பேசியது அப்படிங்கிறது ஒரு திருப்பிவாத அரசியலாக தான் பார்க்கணும்.
ம் ம் ம்
ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி எப்போதும் திருப்பிவாதத்தையும் புரட்டல்வாதத்தையும் தான் அவங்க நம்பி அரசியல் செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
அம்பேத்கருடைய நீங்க சொன்னது போல எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்கப்பட்டு அதை வந்து நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம்.
ம் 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 ஆமாம். ம்
இன்றைக்கு வந்து மோடி அவர்களா இருக்கட்டும் அல்லது அமித்ஷா அவர்களா இருக்கட்டும், அவர்கள் எல்லோருமே வந்து இன்றைக்கு உள்துறை அமைச்சராக பிரதமராக இருக்கணும்னா இருந்து அவர்கள் வந்து தொடர்ச்சியாக மக்கள் பணி செஞ்சிட்டு இருக்கிறாங்கன்னா அதற்கு காரணம் வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டம் தான்.
ம்
அந்த அரசியலமைப்பு சட்டத்துக்குள்ள நின்று தான் அதை வந்து அவங்க செயல்பட செயல்பட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
அரசியலமைப்பு சட்டத்தினுடைய வடிவம் தான் இன்னைக்கு வந்து நாடாளுமன்றம்.
ம் ம்
அந்த நாடாளுமன்றத்துக்குள்ளேயே உட்கார்ந்து அமர்ந்துகிட்டு அவர் அம்பேத்கர் அம்பேத்கர் என்ன பேசுவதுங்கிறது ஒரு ஃபேஷன் ஆயிருச்சு.
ம் ம் ம்
அதுக்கு பதிலாக பகவான், அவர் சொன்ன வார்த்தையை பகவான் சொல்றார். பகவான் கடவுள் கடவுள் நீங்க வணங்குனீங்கன்னா சொர்க்கத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லுவது என்பது இதை இதை விட வந்து யாரும் புரட்சியாளர் அம்பேத்கரை வந்து அவமதிக்க முடியாது, கொச்சைப்படுத்த முடியாது.
ம் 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 ம்
முன்னுக்கு பின்னாக வந்து மாத்தி பேசுறாங்க அல்லது முன்னாடி பேசுனதையும் பின்னாடி பேசுனதையும் விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்றது, அது வந்து அதுல என்ன முன்னாடி பேசுனாங்க என்ன பின்னாடி பேசுனாங்கன்னு அவர் தான் சொல்லணும்.
ம் ம்
முழுமையான அவருடைய ஐம்பது நிமிட உரையில வந்து அந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய விவாதம், அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான விவாதம் தான் அது.
ம் ஆமா. ம். சரி.
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது.
ம். ம்.
புரட்சியாளர் அம்பேத்கருடைய அந்த அரசியலமைப்பு சட்டம்ங்கிறது பன்முகத்தன்மை வாய்ந்தது.
சரி.
ஆனால் இவர்கள் ஒரே நாடு என்று சொல்கிறார்கள்.
ம்.
அவர்கள் ஒரே நாடு அப்படிங்கிறது அவர்கள் முன்வைக்கக்கூடிய இந்து ராஷ்டிரத்தினுடைய கனவு.
சரி. ம்.
அப்ப அந்த கனவை வந்து நனவாக்குவதற்காக கொண்டு வரப்பட்ட அந்த விவாதத்துல அம்பேத்கர் தான் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை வந்து வடிவமைச்சிருக்கிறாரு.
ம்.
அவர் தான் வந்து இன்னைக்கு வந்து இந்த பன்முகத்தன்மையை வந்து காப்பாத்திட்டு இருக்கிறாரு.
ம்.
அப்ப அந்த காப்பாற்றிக்கிட்டு இருக்கிற அம்பேத்கரை நம்ம வந்து இழிவுபடுத்தணும் அல்லது அதை உடைக்கணும், அவருடைய அந்த அடையாளத்தை உடைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் வந்து அமித்ஷா அவர்கள் செஞ்சிருக்கிறாரு ஒழிய, இது வந்து அவர்கள் வந்து புரிந்து கொண்டது வந்து தவறா புரிஞ்சு கொண்டது என்று சொல்வது என்பது தப்பிப்பதற்காக அல்லது வந்து அதற்கு வந்து எல்லாரும் மன்னிப்பு கேட்கணும், பதவி விலகணும்னு சொன்னதற்கு பதிலாக இப்படியான ஒரு விளக்கத்தை அவர்கள் அளித்திருப்பது என்பது யாரும் ஏற்கவில்லை, ஏற்கும்படியான விளக்கமும் அல்ல அது.
ம். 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 வடிவேல் சார், நீங்கள் சொல்லிட்டீங்க அது. ஆனால் இந்த விளக்கம் வந்து ஏற்ப ஏற்புடையது அல்ல என்று கூறிவிட்டீர்கள். ஆனால் இப்போது இந்த பிரச்சனையில் அந்த அந்த பிரச்சனை விவாதிக்கப்படுவது மற்றும் அந்த போராட்ட களம் மற்றும் பல்வேறு தலைவர்கள் தெரிவிக்கக்கூடிய இந்த கருத்து, இதில் வந்து யார் இதில் கெயின் யாருக்கு பெயின்ங்கிறதுல ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ இந்த பிரச்சனையில் அவங்க ஒரு மூணு கேள்விகளை முன்வைக்கிறாங்க. அது இந்த அமித்ஷாவும் வைக்கிறாரு, பிரதமர் நரேந்திர மோடியும் வைக்கிறாரு. அம்பேத்கரை வந்து யார் கொண்டாடியது என்பதில் காங்கிரஸை விட எங்களுக்கு அதில் வந்து மிகப்பெரிய அளவு பங்கு இருக்கிறது. லண்டனில் உள்ள அந்த நினைவகத்தை, அவருடைய இல்லத்தை நாங்கள் வாங்கினோம். இந்த சைத்திய பூமி நில விவகார பிரச்சனையில் நாங்கள் தீர்வு கண்டோம். டெல்லியில் அவர் வாழ்ந்த கடைசியாக வாழ்ந்த இல்லத்தில் நாங்கள் பல்வேறு அதை சீரமைப்பதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறோம். மேலும் அம்பேத்கரின் கொள்கைகளை முன்னிறுத்துவதில் நாங்கள் தான் முன்னிலையில் இருக்கிறோம் என்று பிரதமர் நரேந்திர மோடி அதற்கு விளக்கம் அளித்திருக்கிறார். அமித்ஷாவும் அதை ஒட்டி அவர் கூறுகிறார். இங்கும் பல்வேறு மாநிலங்களில் உள்ள பாஜக தலைவர்கள் அம்பேத்கரை இதற்கு முந்தைய அரசுகள், காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு அரசுகள் எடுத்து சென்றதை விட அவர்கள் செய்யாத பல்வேறு பணிகளை நாங்கள் செய்திருக்கிறோம் என்று அவர்கள் இப்போது கூறுவது அது என்ன அரசியல்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? அது ஒரு அடையாள அரசியலா அல்லது எதிர்க்கட்சிகள் விட்டதை நாங்கள் தொடர்கிறோம், அதை விட சிறப்பாக செய்கிறோம் என்று அவர்கள் கூறுவதை வந்து ஏற்றுக்கொள்ள இயலுமா சார்?
அதாவது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய அடையாள அரசியலை இன்னைக்கு வந்து வாக்கு வங்கிக்காக பாஜக பயன்படுத்துவதற்காகத்தான் அது நீங்கள் வந்து அங்கே வந்து மியூசியத்தை நாங்கள் வாங்கினோம், இங்கே வந்து மற்ற வேலைகளை செஞ்சோம், அவர் வீட்டை புதுப்பிச்சோம் அப்படின்னு சொல்றது ஒரு வாக்கு வங்கி அரசியலுக்காகத்தான் அவங்க பயன்படுத்துகிறாங்களே ஒழிய, கொள்கை வழியில் வந்து முழுக்க முழுக்க அம்பேத்கருடைய கொள்கைகளை நீர்த்து போகச் செய்வது அல்லது தகர்க்கின்ற வேலையைத்தான் வந்து பாஜக செய்கிறது.
ம். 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 ம்.
அதற்கு ஒரே ஒரு உதாரணம், இப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது இந்தியாவினுடைய பன்முகத்தன்மைக்கு எதிரான ஒரு மசோதா.
ம். ம். சரி. சரி.
அப்ப ஒரே நாடு அப்படிங்கிறது வந்து அம்பேத்கர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இது ஒரு நாடே இல்லைன்னார் அம்பேத்கர்.
சரி.
ஒரு சாதியா இங்க இருக்குது, இந்த சமூகமே ஒரு சாதி சமூகமா இருக்குது, எப்படி இது ஒரு இந்தியா அப்படிங்கிற ஒரு நாடா நீங்க நேசன் எப்படி எப்படி நீங்க வந்து சொல்லுவீங்க? அப்ப இது ஒரு நேசனே இல்ல, முழுக்க முழுக்க சாதியா இருக்குது, இந்து மதத்துக்குள்ள இருக்கிற சாதியா இருக்கு அப்படின்னு சொல்லி புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து தெளிவுபடுத்தினாங்க. அப்போ ஒரு நாடே இல்லாத ஒரு தேசத்தை இவர்கள் வந்து தேசமாக உருவாக்க வேண்டும்னா சமூக சமத்துவம் வேண்டும்ன்றாரு. சமூகத்தில் இன்னைக்கு வந்து அரசியல் ஜனநாயகம் இருக்கு, ஆனால் பொருளாதார ஜனநாயகம் சமூக ஜனநாயகம் இருந்தாதான் இது ஒரு நாடாவே கருதும் கருத முடியும் புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றாரு. அப்ப இந்த பின்னணியிலிருந்து பார்த்தோம்னா புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கைகளை முழுக்க முழுக்க அரசியலமைப்பு சட்டத்தை பயன்படுத்தி கொண்டே அவர்கள் அதை வந்து அழித்தொழிக்கின்ற வேலையில செய்யறாங்க. அதற்கு மிக முக்கியமா வந்து த்ரீ செவன்டி வந்து ரத்து செய்தது, முத்தலாக் சட்டத்தை வந்து அவர்கள் கொண்டு வந்தது, குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்தது. அதே போல வந்து ரொம்ப ரொம்ப மிக முக்கியமா பொது சிவில் சட்டத்தை வந்து நாங்க வந்து கொண்டு வர போறோம் சொல்றது. இது எல்லாமே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய கோட்பாட்டுக்கு எதிராக, அந்த பன்முகத்தன்மைக்கு எதிராக பாஜக இதை முன்னிறுத்துது. இன்னும் கூடுதலா நம்ம வந்து இதுல வந்து சொல்றதா இருந்தீங்கன்னா, இப்ப வந்து வழிபாட்டு, அதாவது மத சிறுபான்மையினர் மொழி சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய மிக முக்கியமான பிரிவுகள் வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கு. இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல வழிபாட்டு தலங்கள் சட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அந்த சட்டங்கள் எதற்காக கொண்டு வந்தாங்கன்னா, இந்தியாவில் வந்து அவரவர்களுடைய மதத்தன்மையை பாதுகாக்க வேண்டும், அந்த மதத்தன்மைக்குள் வந்து அரசு தலையிடக்கூடாது அப்படிங்கறத, அரசு தலையிடக்கூடாதுன்னா நீதிமன்றமும் தலையிடக்கூடாது. அதுதான் வந்து இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. எல்லாருக்குமே தெரியும். அந்த சட்டம் வந்து மிக முக்கியமா வந்து அந்த பாபர் மசூதி இடிக்கிற இடி இடிப்பு முயற்சியின் போது வந்து கொண்டு வரப்பட்ட சட்டம். ஆனால் அதற்கு பிறகு பாஜக என்னென்ன எங்கெங்க கொண்டு வராங்க, காசியில வந்து அங்க இருக்கிற மசூதிய மசூதிக்குள்ள இந்து கோவில் இருக்கு, அதே போல மதுராவுல, அதே போல வந்து மதுராவில வந்து கிருஷ்ணர் இருக்கிறாருன்னு சொல்றது, அதே போல வந்து சம்பல் உத்தரப்பிரதேச சம்பல் மாவட்டத்துல வந்து அங்க ஒரு லிங்கம் இருக்குன்னு சொல்லி அங்க போய் தொல்பொருள் ஆராய்ச்சி மூலமா போய் அதை ஆய்வு செய்ய போறோம்னு சொல்லிட்டு ஐந்து பேரை படுகொலை செய்தார்கள். ஐந்து இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். இப்ப வந்து ராஜஸ்தான்ல வந்து அஜ்மீர் தர்கா அதுக்குள்ள வந்து ஒரு லிங்கம் இருக்கு அப்படின்னு சொல்லி அங்க போய் வன்முறையை தூண்டுற மாதிரியான வேலையில செஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ முழுக்க முழுக்க புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கைக்கு எதிராக மத சார்பை, அதாவது வந்து அவர்கள் படைக்கவிருக்கின்ற அந்த இந்து ராஷ்டிரத்தை படைப்பதற்காக அவர்கள் வந்து இந்துத்துவ அரசியலை முன்வைக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க அம்பேத்கருடைய கொள்கைக்கு எதிரானது. காங்கிரஸ் வந்து கொள்கைக்கு எதிராக அவங்க வந்து செயல்படல, கொள்கைக்கு எதிராக வந்து அவங்க செயல்படுறதா அவர் சொல்றாரு.
காங்கிரஸை வந்து அவர் குறை சொல்வதற்காக புரட்சியாளர் அம்பேத்கரை பயன்படுத்துறாங்களே ஒழிய, இது முழுக்க முழுக்க ஒரு அடையாள அரசியலுக்காக, வாக்கு வங்கி அரசியலுக்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சி இந்த மாதிரியான ஒரு வேலையை செய்கிறார்கள். அந்த அடையாளத்தை, அதாவது புரட்சியாளர் அம்பேத்கர் அப்படிங்கிற அந்த பிம்பத்தை உடைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல இதை பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
வன்னியர் சார், நீங்கள் சொன்னதில் அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து இந்த நாட்டின் பன்மைத்துவத்தை வந்து ஒரு சிதைப்பதற்கான முயற்சி. அது அண்ணல் அம்பேத்கரும் அதை வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. நாட்டினோட பன்மைத்துவம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் வந்து ஒரு பல்வேறு விதமான சட்ட பிரிவுகளை வந்து இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து இருக்குது. அந்த திருத்தங்கள் என்பது வந்து தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடியதுதான். ஒரு ஐம்பது ஆண்டுகால காங்கிரஸ் ஆட்சியிலும் பல்வேறு சட்ட திருத்தங்கள், இந்த பதினைந்து பத்து ஆண்டு கால பாஜக ஆட்சியிலும் பல்வேறு திருத்தங்கள். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து இப்போதைக்கு அது வந்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஆய்வுக்கு தான் அது வந்து போயிருக்குது. இந்த சூழ்நிலையில இப்போ அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மற்றும் இந்த அதானி விவகாரம் ஆகிய இரண்டு பிரச்சனைகள் ஒரு முக்கியமான பிரச்சனையாக அந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இருக்கும்போது இப்போ ரெண்டு நாளாவே இந்த பிரச்சனை ரைஸ் ஆயிட்டு இப்போ இதனால இது வந்து ஒரு திசை திருப்பும் அரசியலா முன்னெடுக்கப்படுதுன்னு எதிர்கட்சிகள் வந்து குற்றம் சாட்டுறாங்க. ஆனால் வந்து அது இல்லை, நாங்கள் வந்து தான் அரசியலமைப்பு பாதுகா சட்டத்தை வந்து பாதுகாக்கும் நடவடிக்கையில் தான் நாங்கள் ஈடுபடுறோம் அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சியின் தரப்புல அந்த விளக்கங்கள் வந்து தொடர்ந்து அளிக்கப்பட்டே இருக்குது. இது ஒவ்வொரு பிரச்சனையும் அடுத்தடுத்து வரும்போது அந்த அதுக்கு முந்தைய பிரச்சனைகள் வந்து மறந்து போவதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் விவாதத்தை விட இப்போ அம்பேத்கரை அவர் அவங்க வந்து மன்னிப்பு அவங்க மன்னிப்பு கேட்கணும், அமித்ஷா அமித் அம்பேத்கரை பற்றி பேசுறதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தினால அந்த பிரச்சனையோட தீவிரம் குறையிறதா நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, அதாவது அது நீங்க சொல்றதுல ஒரு பகுதி சரி.
ம்
ரொம்ப முக்கியமா என்னன்னா, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான மசோதா கடந்த பதினேழாம் தேதி நடத்தப்பட்டது.
ம் சரி. ம்
அதுல வந்து ஆதரித்தவர்கள் எதிர்த்தவர்கள் என்று சொல்லி அதுல வாக்களித்தார்கள்.
ம்
வாக்களிப்பதற்காக மட்டும் போன கட்சி தமிழ்நாட்டில் இருக்குது.
ம்
பாட்டாளி மக்கள் கட்சி வாக்களிப்பதற்காக மட்டும் போனாங்க.
ம்
அதிமுக வாக்களிப்பதற்காக மட்டும் போ போனாங்க.
ம்
தமிழ் மாநில காங்கிரஸ் வாக்களிப்பதற்காக மட்டும் போனாங்க.
ம்
அந்த மசோதா எதிரானது, அதிமுக ஆதரிக்குது அப்படின்னா இது வந்து ஒரே நாடு அப்படிங்கிறத வந்து அவர்கள் வந்து வலியுறுத்தும் பொழுது, அந்த மசோதா வலியுறுத்தும் பொழுது பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய மாநில சுயாட்சிக்கு எதிரான கருத்து அது.
ம் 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 ம்
ஒரே நாடு அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா முழுக்க முழுக்க மாநில உரிமைகள் வந்து அங்க போயிடுது.
ம் ம்
எப்ப வேணாலும் மாநிலத்தை கலைக்கலாம் அப்படிங்கிறத மரியாதைக்குரிய ராம்நாத் கோவிந்த் அவர்களுடைய பரிந்துரைகளை மிக முக்கியமானது.
ம்
மாநில அரசு மாநில முதல்வர்கிட்ட நீங்க கேட்க வேண்டியதில்லை அப்படிங்கறத அந்த பரிந்துரையில மிக முக்கியமானது.
ம்
அந்த மாதிரியான ஒரு மசோதா வந்து அதிமுக ஆதரிச்சிருக்கு, பாமக ஆதரிச்சிருக்கு அப்படின்னா ஒரு மாநில கட்சிகள், மாநில உரிமையை பேசக்கூடிய கட்சிகள், பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்ட கட்சிகள், பெரியாருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்ட அதாக சொல்லக்கூடிய அன்புமணி போன்றவர்கள் அந்த மசோதாவை ஆதரித்து வாக்களித்ததின் விளைவில் வந்து எதிர்ப்பு ஆதரவு அப்படிங்கிறத தாண்டி வந்து இப்ப இன்றைக்கு வந்து ஜாயிண்ட் கமிட்டிக்கு அனுப்பியிருக்கிறாங்க, அதான் கூட்டுக்குழுவுக்கு அனுப்பியிருக்கிறாங்க.
ம்
அதனால அது முடிஞ்சிருச்சு.
அதிமுக ஆதரிச்சதா சார்? அதிமுக வாக்களித்து ஆதரிச்சதா?
அதிமுக அதிமுக வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை ஆதரித்து வாக்களித்திருக்கிறது.
ஆதரித்துதான். ம் ம் ம். அதிமுகவும் பாமக ரெண்டும்.
இப்ப இப்ப கூட வந்து நீங்க இப்ப கூட வந்து நீங்க அம்பேத்கருடைய அவர் அந்த மசோதாவிலே வந்து விவாதத்துல அம்பேத்கர் குறித்து பேசுறாரு, அம்பேத்கர் இழிவுபடுத்தி பேசுறாரு. இதுவரை வந்து அதிமுக வந்து அந்த நாடாளுமன்ற அவையே வந்து இன்னைக்கு வந்து வளாகத்துமே வந்து இன்னைக்கு போர்க்களமா மாறி இருக்கு. ரெண்டு நாளா போர்க்களமா இருக்குது. அதிமுகவினரோ பாமக சேர்ந்த அன்புமணி அவர்களோ அல்லது தமிழ் மாநில காங்கிரஸ் சேர்ந்தவரோ அது அந்த போராட்டத்துல பங்கெடுக்கவும் இல்ல, அது குறித்து வந்து ஒரு அறிக்கை கூட கொடுக்கல. அப்ப நீங்க வந்து அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிறது வந்து பன்முகத்தன்மையை அடிப்படையிலான அந்த பன்முகத்தன்மையை வந்து அழிச்சிட்டு ஒருமைத்துவத்தை கொண்டு வருவதற்கான முயற்சி செய்யறாங்க. அந்த அந்த பன்முகத்தன்மையில ரொம்ப முக்கியமானது என்னன்னா, நீங்க வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறத தாண்டி அவர்கள் முன்வைக்கக்கூடிய அஜெண்டாங்கிறது இந்து ராஷ்டிரம் தான், சனாதன ராஷ்டிரம் தான், ராமராஜ்யம் தான். அப்ப அதை வந்து முன்வைப்பதற்கு இவர்கள் எல்லாம் ஆதரவு தெரிவிக்கிறது அப்படிங்கிறது வந்து அடிப்படையில் அம்பேத்கருடைய அந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. அதை வந்து நாங்க வந்து அம்பேத்கர் சட்டத்தை பாதுகாக்கிறோம், அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிறோம் சொல்லிக்கிட்டு அதை வந்து நீங்க வந்து முற்றிலுமாக வந்து அழித்தொழிப்பது. இப்ப இந்த முழுக்க முலாம்பழம் இருக்கும், குரங்கு வந்து உள்ள புகுந்து அப்படியே வந்து வெறும் அதை மட்டும் சாப்பிட்டுட்டு அந்த கூடு மட்டும் வச்சிருக்கும் பாருங்க, அந்த மாதிரியான ஒரு நிலையை உருவாக்கத்தான் அவங்க முயற்சி செய்யறாங்களே ஒழிய காப்பாற்றுவது என்பது அபத்தம், மிக அப்பட்டமான ஒரு பொய்யா தான் நம்ம வந்து பாக்குறோம்.
இப்போ இந்த அதிமுக மற்றும் இந்த பாமக தமாக வகை கட்சிகள் வந்து இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் விஷயம் மற்றும் இந்த அம்பேத்கர் விஷயத்துல இதுவரை வந்து ஒரு பெரிய மௌனம் சாதிப்பதனால வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மீண்டும் பா அந்த பாஜக அதிமுக கூட்டணி ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குதா நீங்க நினைக்கிறீங்களா சார்? ஏன்னா வெளியில அவங்க பிரிஞ்சிருக்க மாதிரி தெரியுது. ஆனால் நீங்க சொல்ற மாதிரி முக்கியமான பிரச்சனைகள்ல அவங்க ஆதரவாக தான் வாக்களிக்கிறாங்க. இந்த நாடு தழுவிய இந்த அம்பேத்கர் ஃபேஷன் என்று கூறியதற்காக எதிர்ப்பு தெரிவித்து நடைபெறும் போராட்டத்தில் அவங்களோட கருத்து என்னன்னு இதுவரை இன்னும் தெரிவிக்கல. ஆனால் பாமக நிறுவனர் ராமதாஸ் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார், அம்பேத்கரை வந்து பற்றி கூறுவதை நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள இயலாது எந்த வடிவத்திலும் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. ஆனால் அன்புமணி ராமதாசோ மற்றபடி ஜி கே வாசனோ மற்றபடி அங்கே உள்ள அதிமுக எம்பிக்களோ இது தொடர்பாக எந்த கருத்துக்களும் தெரியவில்லை. நாடாளுமன்ற வளாகத்திலும் அவர்களுடைய போராட்டம் காணவில்லை. இதனால இது மீண்டும் பாஜக கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்பு இருக்குதா நினைக்கிறீங்களா சார்?
இல்ல, அதாவது மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் அறிக்கை நான் பார்த்தேன். ஆனால் நாடாளுமன்ற அவையில் நாடாளுமன்ற வளாகத்தில் அமித்ஷா பேசிய பேச்சுக்கு அந்த போராட்ட களத்தில் வந்து அன்புமணி அவர்கள் வந்து அதுல வந்து பங்கேற்கல. அதுல அதனால வந்து நீங்க வந்து நாடாளுமன்றத்துல டெல்லியில வந்து அவருடைய நிலைப்பாடு என்ன, தமிழ்நாட்டுல வந்து நீங்க ஒரு அது கூட வந்து அமித்ஷா பேரை சொல்லாம ஒரு அந்த அந்த அறிக்கையை நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும் யாருக்கோ அப்படிங்கிற இடத்துல கொண்டு போய் அந்த அறிக்கையை வந்து கொடுத்திருப்பாங்க.
சரி. ஒரு
ராமதாஸ், மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் மிக சார்பா கடுமையா வந்து எதையுமே அறிக்கையா கொடுக்கக்கூடியவர் அவர்.
ம் எல்லா பிரச்சனையும் அறிக்கை விடுவாங்க. ம் ம் ம்
ஆனா இதுல நீங்க பார்க்கலாம், அமித்ஷாவுக்கு வந்து ஒரு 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 மயிலிறகால் ஒரு வருடி அறிக்கை கொடுத்தது போல இருக்கு, நீங்க பார்த்திருக்கலாம்.
ம் ம்
ஆனா இந்த அளவுக்காவது கொடுத்தாரு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா இன்னைக்கு வந்து அவர் வந்து தலித்துகளுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இல்லை அப்படிங்கிறத வந்து சொல்றதுக்கான ஒரு ஒரு ஏற்பாடாக நம்ம வந்து பார்க்கிறோம். ஆனால் நாடாளுமன்ற அவையில இவ்வளவு பெரிய போராட்டம் நடந்து கொண்டிருக்கு, வாக்களித்து விட்டு அவர் எங்கே போனார் என்கின்ற கேள்வியை நம்ம வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது.
சரி. ம் ம்
அதே போல வந்து மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்களா இருக்கட்டும், அல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், அவர்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, நான் எங்களுக்கும் பாஜகவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்றாங்க.
ம் ம்
பாஜகவோடு நாங்கள் வந்து கூட்டணியே வைக்கவில்லை என்று சொல்கிறார்.
ஆமா. ஆ
மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் வந்து ஜெயக்குமார் அவர்கள் நேற்றை கொடுத்த பேட்டியில் கூட நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நாங்கள் பாஜகவோடு ஒருபோதும் கூட்டணி வைக்கவில்லை என்று சொல்கிறார், வைக்க மாட்டோம் என்று சொல்கிறார், வெளிப்படையாக சொல்றாங்க.
ஆ கூட்டணி இல்லைங்கிறாரு. ம் ம் ம்
ஆனால் பாஜகவினுடைய அஜெண்டாவை, பாஜகவினுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு நீங்க கூட்டணி இல்லைன்னா நீங்க வந்து நான் எதிர்க்கணும், கூட்டணி இல்லைன்னா வந்து நீங்க எதை நீங்க கொண்டு வந்திருக்கிற எல்லா மசோதாவும் வந்து நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லணும்.
ம் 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 ம்
அதுவும் அடிப்படையில வந்து இந்த மசோதாவே வந்து பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கைக்கு எதிரான மசோதா.
ம்
நீங்க வந்து நீங்க கூட்டணியை கூட விடுங்க, அடிப்படையில வந்து மாநில உரிமையை பேசிய பேரறிஞர் அண்ணா, மாநில சுயாட்சி பேசிய பேரறிஞர் அண்ணா அவர்கள், தமிழ்நாடு என்கின்ற அந்த முழக்கத்தை முன்வைத்த பேரறிஞர் அண்ணா அவருடைய பெயரில் இயங்கக்கூடிய ஒரு பேர் இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ம் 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 ம்
இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டு உரிமைகளை பாதுகா பாதுகாத்ததில் அதிமுகவும் பங்கு இருக்கு, பொறுப்பு இருக்கு.
ம்
திமுகவுக்கு எப்படி பங்கு இருக்கிறதோ அதை விட அதிமுகவுக்கு அதுல பங்கு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அதிமுகவுக்கு பங்கு இருக்கு. இது ஒரு வன்னியர் சார், அப்ப இது ஒரு டபுள் கேம் இல்லை, டபுள் கேமா இது சேஃப் கேமா சார்?
ஆனால்
இது ஒரு இரட்டை நிலைப்ப விளையாட்டா அல்லது இது பாதுகாப்பான ஒரு ஆட்டமா அது அரசியல்ல?
எதுல
அதிமுகவுக்கு கூட்டணி கேட்குறேன், அதிமுக கேட்குறேன்.
எந்த எந்த அதி இல்ல அதிமுக வந்து இது இது பாருங்க, அதிமுகவுக்கு
முக்கியமான இஷ்யூல பிஜேபி சப்போர்ட், ஆனா கூட்டணி இல்லைங்கிறாங்க. அதாவது இது இரட்டை நிலைப்பாடா அல்லது இது பாதுகாப்பான பொலிட்டிக்கல் கேமா சார் இது?
அதான் இல்ல இது பாருங்களேன், இது வந்து எப்படின்னா அதிமுகவுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது தலித்துகளுடைய வாக்கு வங்கி தான் இதுகாரம் வந்துகிட்டு இருந்தது.
ஆமா. ம்
ஜெயலலிதா அம்மையாரா இருக்கட்டும், எம்ஜிஆர் அவர்களா இருக்கட்டும், வாக்கு வங்கி அப்படிங்கிறது தலித்துகளுடைய வாக்கு வங்கி அதிகமாக அவர்களுக்கு வந்து அவர்கள் வெற்றி பெற்ற இடங்கள்லாம் நீங்க தொகுதிகளெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா தலித்துகளுடைய வாக்கு தான் அவர்களுக்கு பரிமாறி இருக்கு.
ம் ஓ ம்
ஆனால் அந்த மக்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய அளவுல நீங்க வந்து முழுமையாக இந்த இடத்துல வந்து மசோதாவையும் நீங்க ஆதரித்து விட்டு இந்த மசோதா தொடர்பான விவாதத்துல வந்து அம்பேத்கர் குறித்து இழிவு இழிவுபடுத்திய பிறகும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேடிக்கை பார்ப்பது என்பது இந்த மக்களை வந்து ஏமாற்றுவது.
ம் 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 ம்
நீங்க சொன்னது போல டபுள் கேம், சாதாரணமாக நீங்க வந்து இதை எடுத்துக்கொள்ள முடியாது.
ம் ம்
ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் தமிழ்நாடு முழுக்க போராட்டங்கள் நடத்தி இருக்கிறாங்க, நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, ரயில் ரயில் மறியல் போராட்டம்.
திராவிட முன்னேற்ற கழகம் போராட்டத்தை நடத்தி இருக்கிறாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் கூட போராட்டங்கள் அங்கங்க நடத்திட்டு இருக்கிறாங்க.
ஆமா. ம்
ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதற்காக கள்ள மௌனம் சாதிக்கின்றன, கள்ள மௌனம் காக்கின்றன என்கின்ற கேள்வியை நம்ம வந்து வைக்க வைக்க வேண்டிய தேவை இருக்குது. வெறும் நீங்க வந்து ஏப்ரல் பதினாலு அம்பேத்கர் பிறந்தநாள் அன்னைக்கு மட்டும் போய் நீங்க போய் மாலையை போட்டு அம்பேத்கர் வாழ்கன்னு சொல்றதுல வந்து எந்த இது சிறப்பும் நன்மையும் கிடைக்க போறதில்லை.
ம் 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 ம்
முழுக்க முழுக்க பாஜக, அதிமுக, பாமக, தமாக இந்த நான்கும் இப்பொழுது ஒரே கூட்டணியில், அம்பேத்கருக்கு எதிரான கூட்டணியில், அம்பேத்கரை இழிவுபடுத்துகின்ற கூட்டணியில் எல்லாம் இணைஞ்சு செயல்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும்.
ம் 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 ஆமாம் சார், கடைசியாக ஒரு கேள்வி சார். இந்த அம்பேத்கர் சர்ச்சையில் வந்து அம்பேத்கர் இரண்டு முறை காங்கிரஸ் கட்சியினரால் தான் தோற்கடிக்கப்பட்டார், அம்பேத்கர் ஜவஹர்லால் நேரு அமைச்சரவையிலிருந்து ராஜினாமா செய்தது ஏன் என்ற இந்த இரண்டு கேள்விகளையும் பாரதிய ஜனதா கட்சியின் தரப்பில் வந்து முன்வைக்கப்படுது. அதனால அம்பேத்கருக்கு எதிராக வந்து காங்கிரஸ் கட்சி தான் செயல்பட்டதுன்னு பாஜக தரப்புல சொல்றாங்க. அதுக்கு என்ன சார் பதில் அதுக்கு?
இல்லை, இது வந்து ஒரு அப்பட்டமான பொய்ன்னு எங்களுடைய தலைவர் அவர்களுடன் நேற்றைக்கு இந்த அறிக்கையில ஒரு அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறாங்க.
ம் ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல நடந்த அந்த பொது தேர்தலில் புரட்சியாளர் அம்பேத்கர் நான் எப்படி தோற்கடிக்கப்பட்டேங்கிறத அவர் வந்து அவருடைய நண்பர் கமல்காந்த் சித்ரே என்பவருக்கு அவர் ஒரு கடிதம் எழுதுறாரு.
ம் ம்
அந்த கடிதத்தில் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து காஷ்மீரை பிரிக்க வேண்டும் என்று சொன்னதற்காக என்னை சாவர்கரும் டாங்கேயும் சேர்ந்து என்னை தோற்கடித்தார்கள் சொல்லி அந்த கடிதத்தில் எழுதுறாரு.
ம் ம் ம்
ஆனா அப்படிப்பட்ட ஒரு கடிதத்தை அவர் வந்து எழுதியிருக்கிறாரு. அப்படி ஒரு உண்மை இருக்கும் பொழுது பாஜகவினர் வழக்கம் போல திரும்பிவாதம் செய்கிறார்கள்.
ம்
காங்கிரஸ் மீது குற்றம் சொல்ல சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த குற்றச்சாட்டை சொல்லுகிறார்கள்.
ம்
உண்மையாகவே குற்றச்சாட்டு சொல்லுவதாக இருந்தால் நேர்மையாக சொல்லட்டும். ஆனா அம்பேத்கரை வைத்துக் கொண்டு அவர்கள் குற்றம் சுமத்துவது என்பது வரலாற்று
ம் ம்
கடிதம் இன்றைக்கும் இருக்கின்றது.
ம்
கமல் கமல்காந்த் சித்ரேக்கு எழுதின அந்த கடிதத்துல வந்து வெளிப்படையா இருக்குது. ஐம்பத்தி ரெண்டுல செப்டம்பர் பதினெட்டாம் தேதி எழுதிய கடிதம் இன்றைக்கும் இருக்கின்றது.
ம்
ஆகவே இது முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ் பக்கம் வந்து மடைமாற்றம் செய்ய முயற்சி செய்யறாங்க.
ம் ம்
அதே போல பொது சிவில் இந்து மசோதா கொண்டு வரும் பொழுது இந்து மசோதாவை வந்து
ம்
இந்து மசோதாவை வந்து கொண்டு வரக்கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் பாஜகவினுடைய முன்னோடியான இயக்கமான ஆர் எஸ் எஸ் இயக்கம் தான், தாய் அமைப்பான ஆர் எஸ் எஸ் தான்.
ம்
அப்ப அந்த அமைப்பு தான் வந்து அன்னைக்கு பல்வேறு இடங்கள்ல நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வந்து இந்தியா முழுக்க அவர்கள் வந்து போராட்டத்தை நடத்தினாங்க அம்பேத்கருக்கு எதிராக.
ம்
காங்கிரஸ்குள்ளும் வந்து அதற்கான எதிர்ப்பு இருந்தது.
ம்
அதனால வந்து அது வந்து அந்த மசோதா வந்து கொண்டு வர முடியாது போச்சு அப்படிங்கிறது அம்பேத்கரே பல இடங்களில் குறிப்பிட்டிருக்கிறார். அதனால முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ், பாஜக இந்த ரெண்டு அமைப்புகளும் சித்தாந்த ரீதியாக அம்பேத்கர் கொள்கை அம்பேத்கருக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்
புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய கொள்கைகளை இன்றைக்கும் அசைக்க முடியாமல் அவர்கள் வந்து அதை விழுங்க முடியாமல் இன்றைக்கு வந்து அப்படியே முழுங்கி கொண்டிருக்கிறார்கள். முழுக்க முழுக்க புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய கொள்கைகள் மக்களுக்கான கொள்கைகளாக, இந்தியாவினுடைய எல்லா மக்களுக்குமான கொள்கைகளாக இருக்கும் பொழுது அது இந்து ராஷ்டிரத்தை அமைப்பதற்கு தடையாக இருப்பதால் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை தகர்க்க வேண்டும் என்றால் அம்பேத்கரை நம்ம வந்து ஏதாவது ஒரு வடிவத்தில் நம்ம வந்து நம்ம அதை தாக்குதல் நடத்த வேண்டும் என்கின்ற உள்நோக்கத்தோடு தான் இதை கொண்டு வந்திருக்கிறார்கள், திட்டமிட்டு இதை கொண்டு வந்திருக்கிறார்கள்.
இந்த பிரச்சனை. ஓகே சார், அம்பேத்கர் அரசியலில் நடப்பது என்ன என்பது தொடர்பாக விரிவாகவும் வரலாற்று தகவல்களோடு எங்களோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில் மற்றொரு ஆளுமையோடு சந்திப்போம். நன்றி.